வணக்கம், நான் ஆதன் குழம்பு கடை வச்சுருக்கேன். எங்கள் இதில் வந்து வீட்டு முறைப்படி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து வெஜ்ஜும் அசைவமும் இருக்குது, சைவமும் இருக்குது. அசைவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, சிக்கன் சுக்கா, குடல் குழம்பு, நுரையீரல் கூட்டு, ரத்த poriyal, அப்புறம் க இதெல்லாம் வச்சுருக்கோம். தலைக்கறி குழம்பு, அப்புறம் நண்டு rasam, இதெல்லாம் ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி வைப்போம். இப்போ அசைவ சைவத்தில் பார்த்தீங்கன்னா sampar, வத்த குழம்பு, மோர் குழம்பு, காய்கறி வந்து ப காய்கறி வந்து வாழைப்பூ கூட்டு, வாழைத்தண்டு கூட்டு, அப்புறம் கா சேனக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு மசாலு, இந்த மாதிரி வயசானவங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரியும் வைக்கிறோம். சின்ன பசங்களுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல், இந்த மாதிரியும் வைக்கிறோம். அது இல்லாமல் ஸ்வீட் ஐட்டமும் பண்ணுறோம். கருப்பு கவுனி பாயாசம், பிரண்டை துவையல், இதெல்லாம் நாங்கள் எங்களோட மெயின் டிஷ்ஷாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையல் இருக்கும். கருப்பு கவுனி பாயாசம் வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுருப்போம். பாசிப்பருப்பு பாயாசம், இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயாசம் இதெல்லாமே வைக்கிறோம். மற்றபடி சாப்பாடு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா நம்மக்கிட்ட. அசைவ சாப்பாடுன்னு கொடுக்கலாம், சைவ சாப்பாடும் கொடுப்போம். அசைவ சாப்பாடு மீன் குழம்பு சாப்பாடும் சாப்பிட்லாம், சிக்கன் குழம்பு சாப்பாடும் தருவோம். அறுபது ரூபா சாப்பாடுனா sampar, rasam இந்த மாதிரியும் தருவோம், காய்கறியோடு தருவோம். எல்லோரும் வாங்க, வீட்டு முறைப்படி தான் செய்கிறோம். இது வந்து நம்ம முத்துமாரியம்மன் கோயில் யானைக்குளா, அதுக்கு எய்த்தாப்புல சந்துக்குள்ளே, விவிஎம் ஸ்கூல் சந்துக்குள்ளே வச்சுருக்கோம் நம்ம கடை. எல்லோரும் வாங்க, வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சிக்கன் கிரேவி ஐம்பது ரூபா, மீன் குழம்பு நாற்பது ரூபா, முட்டை கிரேவி இருபது ரூபா, தலைக்கறி குழம்பு அறுபது ரூபா, நுரையீரல் கூட்டு முப்பது ரூபா, ரத்த poriyal முப்பது ரூபா. இது மாதிரி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் நம்ம கடையில்.
கடந்த ஒரு வருஷமாக ஆதன் உணவகத்தில் ஃபுட்டு வாங்கிட்டுருக்கேன். ஆப்போசிட்டில் இருக்குது. ஒரு வருஷமாக இங்கே வந்து வாங்கிட்டுருக்கேன். உங்கள்கிட்ட வந்து sampar, rasam, மோர் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்னொன்று உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பிரண்டை துவையல் வீட்டு முறைப்படி சமைக்கிறாங்க.
ஓகே, நான் இங்கே ரெகுலராக வந்துகிட்ருக்கேன் ஒன் வீக்காக. இங்கே எல்லாமே ஹோம்மேட் ஃபுட்டாக தான் கொடுக்குறாங்க. வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
Welcome madam YouTube channel. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை யானைக்குழாய் முத்துமாரியம்மன் கோயில் ஆப்போசிட்ல இருக்க ஸ்ரீ ஆதன் குழம்பு கடை அங்கதாங்க இருக்கும். சைவ சாப்பாடு இருக்கு, அசைவ சாப்பாடு இருக்கு. சைவ சாப்பாடு ப- வந்து உங்க விஷயத்தை போட்டு போங்க, சாப்பிட்டு பாருங்க, தரமா இருக்கு. குழம்பு வகைகள், கூட்டு வகைகள், poriyal வகைகள் எல்லாமே இருக்கு. கருப்பு கவுனி பாயாசம், கோலா உருண்டை ஸ்பெசிஃபிக் செம்மையா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.